வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர சீராய்வு SIR எதிர்த்து மதசார்பற்ற கூட்டணி சார்பில் தேர்தல் ஆணையத்தை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் மாதவரத்தில் நடைபெற்றது. மாதவரம் மண்டலம் அலுவலகம் எதிரே இந்திய தேர்தல் ஆணையத்தை கண்டித்து வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர சீராய்வு SIR எதிர்த்து மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் கூட்டணி கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். சென்னை வடகிழக்கு மாவட்ட திமுக செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான மாதவரம் எஸ் சுதர்சனம் தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன கூட்டத்தில் இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டன.
வாக்குரிமையை சிதைக்காதே, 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 ஜனநாயகத்தை சிதைக்காதே, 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 மக்கள் ஆட்சியை சிதைக்காதே. தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, SIR தடுத்து நிறுத்து. கைவிடு, கைவிடு, SIR கைவிடு. பாஜக அரசு, பாஜக அரசு, மானங்கட்ட மோடி அரசு, மானங்கட்ட மோடி அரசு, திருடாதே, திருடாதே. விடமாட்டோம், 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 விடமாட்டோம். எங்களுடைய வாக்கை திருட விட மாட்டோம், எங்களுடைய வாக்கை திருட விட மாட்டோம். ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு.
இதில் திருவொற்றியூர் KP Shankar MLA, Ernavur Narayanan, திமுக மாவட்ட அவைத்தலைவர் குறிஞ்சி கணேசன், தலைமை பொதுக்குழு உறுப்பினர் ஜே ஜெய்மதன், மாதவரம் பகுதி செயலாளர்கள் ஜி துக்காராம், புழல் எம் நாராயணன், திருவொற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளர் தி மு தனியரசு, திருவொற்றியூர் மத்திய பகுதி செயலாளர் AV Arumugam, Thiruvottiyur மேற்கு பகுதி செயலாளர் வைமா அருள்தாசன், சோழவரம் தெற்கு ஒன்றிய செயலாளர் மீ வே கருணாகரன், வில்லிவாக்கம் வடக்கு ஒன்றிய செயலாளர் மோரைக்கோ தயாளன், புழல் ஒன்றிய பொறுப்பாளர் ச அற்புதராஜ், மண்டல தலைவர் நந்தகோபால், காங்கிரஸ் மாவட்ட தலைவர் RM Das, மாமன்ற கவுன்சிலர் சங்கீதா பாபு, விடுதலை சிறுத்தைகள் கட்சி செயலாளர் இளங்கோவன், மனிதநேய மக்கள் கட்சி குணங்குடி ஹனிபா, அப்துல் காதர், தமிழக வாழ்வுரிமை கட்சி கார்த்திகேயன், அம்ஜத் ஷெரீப், திமுக மாமன்ற உறுப்பினர்கள் K. Kasinathan, E. Ezhumalai, M. Gunasundari Kuttimohan, மாவட்ட இளைஞரணி திமுக அமைப்பாளர் RD Madankumar, துணை அமைப்பாளர்கள் மோரை மு. சதீஷ்குமார், GK Iniyan, வேல் கணேசன் மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட மாவட்ட, பகுதி, வட்டம், ஒன்றிய, ஊராட்சி, கிளை செயலாளர்கள், நிர்வாகிகள், அனைத்து அணிகளின் அமைப்பாளர்கள், கழக தோழர்கள் மற்றும் பொதுமக்கள் 2000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.